வாக்கு கொடுத்துட்டு மாறினதால உங்களை பாக்குறதுக்கே அவர் வைக்கப்படுறாரு அதனாலதான் என் கல்யாணத்துக்கு கூட என்ன அழைக்க வரல சரி அதே முகூர்த்தத்துல மாலதி உங்க அண்ணன் கல்யாணம் செய்திருக்கலாம் இல்ல ஏன் மௌனமா இருந்துட்டாரு இப்ப மட்டும் என்ன இப்ப நான் இங்க வந்ததே அண்ணா கல்யாணத்தை பத்தி பேசத்தானே அந்த பேச்செல்லாம் இப்ப வேண்டாம் எதுவுமே எடுபடாது நீங்க அப்படி சொல்லக்கூடாது இந்த கல்யாணம் நடக்கத்தான் வேணும் நடக்கவே நடக்காது ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க அண்ணி

எனக்காக எவோ தியாகங்கள் செய்த எங்க அண்ணனுக்கு இந்த சின்ன உதவியை செய்யலாம் முதல் முறையா முயற்சி எடுத்த நம்பிக்கையோடு உங்க வீட்டுக்கு வந்து என்ன ஏமா பரவாயில்லை

آر யங்குகிற ஒரு மாதிரி எனக்கு இப்ப அர்ஜெண்டா கொஞ்சம் பணம் தேவை எதுக்கு என் எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்க பெரிய போராட்டம் நடத்த போறேன் அதுக்கு உண்டான செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவை எவ்வளவு அதிர்ச்சி அடையாது அதிகம் ஒண்ணு இல்ல ஆயிரத்தி ஐநூறு அவளவுக்கு நான் போதும் இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம் நயா பைசா வர்றனாலும் சரி நாலாம் அடிச்சு வச்சிருக்கேன் நூறு ரூபா நோட்டானாலும் சரி எனக்கு வேண்டியது ஆயிரத்தி ஐநூறு அப்படி இல்ல உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ளை ஞாபகம் வச்சுக்கோ சரி சரி சாப்பாடு எப்படி இருந்தது அடா அடா அடடா கேக்கணுமா என் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சாப்பாட்டை இப்ப தாம சாப்பிட்டுருக்கேன் மெத்தலப்பா போட்டுக்கல ராதா என்னம்மா ஒண்ணு இல்லம்மா செங்கல் ராயன் ஏதோ புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கானா அதுக்கு போட வேண்டிய முதல்ல ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் குறையுதான் அதுக்கு என்ன அண்ணன் கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்கறேன் ஆஹ் அண்ணனுக்கு தெரியாம கொடுத்தா நல்லா இருக்கும் அண்ணனுக்கு தெரியாம இந்த வீட்டுல எந்த காரியமும் இது வரைக்கும் நடந்ததில்ல இனியும் நடக்க கூடாது அது பெரிய தவறு அதெல்லாம் எனக்கு தெரியும் நீ சொல்ல வேண்டியது இல்ல உங்க அண்ணனுக்கு தெரியாம பணம் கொடுக்க முடியுமா முடியாதா அவருக்கு தெரியாம நான் எந்த இருந்து எப்படி எடுத்து கொடுக்கிறது ஏன் உனக்குன்னு தனியா பாகம் இருக்கும் நீங்க கிடையாது எதையும் கேட்டுதான் செய்யணும் நமது தலைவரின் ஆதரித்து உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் பார்த்துக்க வந்திருக்கின்றா படிக்கிறேன் கேளுங்கள் இங்கமம தங்கள் கல்றாயரே காதலின் குறட்டு தாங்கள் கடுப்ரதம் இருப்பதாக கப்பியில்லா தம்பி மூலம் தீதி வந்தது உங்கள் கோரிக்கை நியாயமானது

நான் எப்பவுமே கண்டிஷனான பேர் வழி ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி கல்யாணம் பண்றதாக இல்ல அஞ்சு ரூபா பத்து ரூபாயில சிக்கனமா பதிவு திருமணம் அதாவது விஜயசிரம் மேரேஜ் பண்ணணும்னு என்னோட ஐடியா அடடக இது முன்னே நாங்க போட்டு வச்ச பிளான் ஏராணி ஓராணிதான் மாமா இப்ப நீங்க ஒரே இடத்துல தானே இருக்கிறீங்க என்ன சண்டையா உங்க மூளை எங்க இல்லையே இருக்கிறீங்க என்ன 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 சண்டையா நிறையா உங்களுக்கு புரியுது இல்ல என்ன என்னன்னு இருந்தா நீங்க மட்டும் எனக்கு என்ன சொந்தமா நீங்களும் வாடகை போ சாரா போனா

இன்னைக்கு அஞ்சு மணிக்கு டவுன் ஹால் டாக்டர்ஸ் மீட்டிங் இருக்கு அதுல நான் அவசியம் கலந்துக்கணும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக இவ்வளவு நேரம் காத்திட்டு இருந்தேன் வேற யாரும் பண்ணிட்டேன் இந்த விஷயத்தை நீங்க நேர என்கிட்ட கூடாது என் நான் உங்ககிட்ட சொல்லிருப்பேன் நீ அவசியம் போய்தான் தீரணும் அப்ப நீங்க ஹலோ ஆமா நான் தான் ராஜசேகரன் பேசுகிறேன் ஆமாம் நான் இப்போ வீட்டுக்கு வர முடியாத போ ஆமாம் வர முடியாத போல் இருக்கு என் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க நான் மஞ்சிச்சுக்கோங்க காரியம் நடக்கட்டும் நான் அப்புறம் வந்து பார்க்குறேன் தேங்க் யூ கையால கட்டிக்கிட்டு வந்தேன் என்ன விழுந்து விழுந்து தேடுற அவங்க ஒரு சேலை வாங்கிட்டு வந்தாங்க அத காணும் இங்க தானே வச்ச ஆமா எங்க போச்சா வேற யாரு இங்க வல்லிய ஓ ஆமா ஆமா நீ குளித்துக்கிட்டு இருக்கும்போது போது நான் பூ கட்டிக்கிட்டு இருந்தேன் அப்ப தான் அவன் அரைச்சி வந்தா ஒரு வேலை அவ எடுத்திருப்பாள் அவன் இருக்க இருக்கும் அந்த சேலை மேல அவளுக்கு ஒரு கண்ணுதான் ஏன்னா அவங்க அண்ணன் அவளுக்காக தனியா செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தது இல்லை குடுக்கிற மாதிரி குடுத்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா போல் இருக்கு அண்ணே டிஃபன் ரெடி தாதா உனக்கு அந்த சேலை தான் வேணும்னா என்ன கேட்டு கூடாது எந்த சேலை ஒண்ணும் தெரியாத பாப்பா அம்மா என்ன சொல்றீங்க நீங்க எனக்கு தெரியாம பீரோ திறந்து ஏன் சேலை திருட உனக்கு எவ்வளவு தைரியம் சேலை திருடலா அண்ணி என்ன அண்ணி ஒத்து சாவி எடுப்புல சொல்லிக்கிட்டு கொள்ளைய இருக்கிற இருந்து தெரு நிக்கிற குருக்கா வரையில அதிகாரம் பண்ணிட்டு தலைற ஒரு பொறுப்புல பொம்பளை செய்யற வேலையா இது எனக்கமாறு யார் எடுக்கிறது என் வீட்டு சுத்த நானே திருடுறதா கேட்டியாமா அவ வீட்டு சுத்தான் வேலையை பத்தி கேக்குறதுக்கு நமக்கு உரிமை அப்படி என்னங்கறத சொல்றேன் பேச்சுக்கு பேச்சு குதிர்க்கும் கண்டுபிடிச்ச நான் என்ன செய்வேன் ஆமாண்டிமா நாங்க பண்ணிக்கிட்டு தான் வயிறு வளர்க்கறோம் நீ ஏன் சொல்ல மாட்டேன் இப்ப ஏன் அழறேன் உன்னை யாரு என்ன சொன்னா

சராதரம் தெரியாத உங்களை எல்லாம் அந்த வீட்டுல இருக்க வச்ச பாரு அது என்னுடைய குற்றம் வாதம்பி நல்ல சமயத்துல வந்த உன் பொண்டாட்டி மாறதி புடவை திருடி ஏன் பொட்டியில வச்சுட்டு எல்லாரும் மத்தியிலையும் என்ன திருடிங்கிறா அம்மா இன்னொரு தடவை இந்த மாதிரி சொன்னீங்க நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் ராதா ராதா கடைசியில உங்க பணத்தை வரை இல்ல ஐயோ நீங்க அப்படி எல்லாம் நினைக்காதீங்க நினைக்கிறதானே நிச்சயமா இப்படி எல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்த்தது தானே

இந்த வீட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கலகலன்னு சிரிக்கிற சத்தம் உங்க காதுக்கு இருக்கா எல்லாரும் உன்னதமான காட்சி உங்க இதுதான் உங்க குடும்பத்துக்கு நீங்க வந்தீங்களா என்னை அழைப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு அதை பற்றி கேட்க உங்களுக்கு என்ன உரிமை நீங்கள் பிறகு கிடைத்த என் கணவனுக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதை அவருடைய இன்பத் சம பங்கு கொண்ட நான் ஒருத்தி இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு கண்டபடி பேசுவதற்கும் கை நீக்கி அடிப்பதற்கும் தானே அவரை வீட்டோடு மாப்பிளையாக வைத்துக் கொண்டீர்கள் உங்களிடம் அடி வாங்கக்கூடிய அளவிற்கு அவர் தன் மரியாதையை இழந்து இந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்பது முன்பே தெரிந்திருந்தா நான் அவரை மணந்து கொண்டிருக்கவே மாட்டேன் நீங்கள் செய்து தவறுன்னா தவறு அம்மா ஒரே பார்த்து இது எங்கள் குடும்பத்தில் ஆயிரம் இருக்கும் ஒவ்வொன்றிலும் நீங்கள் தலையிட்டு குழப்பம் உண்டாக்குவதை நான் விரும்பவில்லை